பாதி ஜீவன் கொண்ட தேகம் வாழ்ந்து வந்ததோ. ஓ,
போட்டு நல்லா வந்து ஒரு நாலஞ்சு வாட்டி நல்லா அரை கிலோ அளவுக்கு தக்காளி இருக்கும்.
மீதி ஜீவன் உன்னை பார்த்த போது வந்ததோ.
நல்லா தண்ணி கடைஞ்சி எடுத்துக்கலாம் சாப்பிட்றதுக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
ஏதோ சுகம் உள்ளூருது, ஏதோ மனம் தள்ளாடுது, ஏதோ சுகம் உள்ளூர்.
ஃப்ரெண்ட்ஸ் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வாங்க ரொம்பவே சூப்பர் டேஸ்டியான சிறுகீரையை வச்சு கடையல் எப்படி செய்யலாங்க. இந்த கடையல் பார்த்திங்கன்னா சிறுகீரை, பாலக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, அது போல் உங்களுக்கு இஷ்டமான கீரையில் செய்யலாங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா தக்காளி, பச்சை மிளகாய், கூடவே பூண்டு, வெங்காயம், அதுக்கப்புறமா கொத்தமல்லி, கருவேப்பிலை க்ளீன் பண்ணி வச்சுக்கிற கீரைங்க இதுதாங்க தேவை. ரொம்பவே சிம்பிளாக செஞ்சுருந்தாங்க. குறைவான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு ரொம்ப டேஸ்ட்டாக செஞ்சு சாப்பிட்லாம். இப்போது சமையலெல்லாம் பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து முடிஞ்சாச்சுங்க. சாதம் கூடவே பார்த்திங்கன்னா ரசம் இருக்குதுங்க, நேற்று வச்ச ரசம் கூடவே பார்த்திங்கன்னா மட்டன் குழம்பும் இருக்குதுங்க. நேற்று சண்டே பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக நான்வெஜ் செஞ்சதுனால லெஃப்ட் ஓவர்ஸ் எல்லாம் இருக்கிறதுனால சூடு பண்ணி வச்சாச்சுங்க. இப்போ சிம்பிளாக கீரை கடையல் எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்த்துடலாங்க. கீரை கடையல் செய்யறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கடாயை நல்லா சூடு பண்ணிவிட்டு அதில் பார்த்திங்கன்னா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், கொஞ்சமாக கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுக்கிற பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேங்க. அதுக்கப்புறமா பூண்டு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் மட்டும்தாங்க. உங்களுக்கு கா காஞ்ச மிளகாய் போடணுன்னு விருப்பம் இருந்தால் காஞ்ச மிளகாய் கூட சேர்த்துக்கலாங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா காரம் கொஞ்சம் குறைவாக தாங்க சேர்த்துக்கிறேன், ஏன்னா குட்டீஸ் எல்லாம் சாப்பிட்றாங்கல்ல, அதனால. கீரை பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா தண்ணியில் போட்டு நல்லா வந்து ஒரு நாலஞ்சு வாட்டி நல்லா அலசிக்கோங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா கீரையில் இருக்கிற மண் தூசெல்லாம் போகுங்க. நல்லா அலசி எடுத்ததுக்கப்புறமா தண்ணி இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பச்சை மிளகா கூடவே பூண்டு, வெங்காயம், எண்ணெய், கடுகெல்லாம் போட்டு நல்லா வந்து வதங்கட்டுங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா தண்ணி வந்து நல்லா கொதிக்கிட்டோம். கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிற கீரையை சேர்த்துடலாங்க. கீரை வந்து நல்லா வந்து ஓரளவுக்கு ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து இந்த தண்ணியில் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா எடுத்து இந்த கடையிலே சேர்த்து நம்ம கடைஞ்சோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. குட்டீஸ் பார்த்திங்கன்னா சாப்பிடாதவங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டு குட்டீஸ் பார்த்திங்கன்னா கீரை வந்து அந்த அளவுக்கு சாப்பிட மாட்டாங்க. இது போல் நல்லா வந்து கடைஞ்சி கொடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் கண்டிப்பாக இதே போல் ட்ரை பண்ணி உங்கள் குட்டீஸ்க்கு கொடுத்து பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கீரை எல்லாம் சேர்த்தாச்சு. உப்பெல்லாம் எதுவும் சேர்க்காதீங்க. கீரை வந்து வெந்ததுக்கு அப்புறமா எடுத்து நம்ம இதிலே சேர்த்துக்கிறதுனால உப்பு வந்து தேவையில்லைங்க. நல்லா வந்து வதங்கணும். வதங்கினதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற தக்காளி சேர்த்துடலாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு தக்காளி இருக்கும். தக்காளி சேர்த்துடுறேன். நம்ம இன்னைக்கு புளியெல்லாம் போட போகிறதில்ல, தக்காளி மட்டும் போட்டு நம்ம கடைய போகிறோம்.
தக்காளி போட்டாச்சு. இப்போ உப்பு சேர்த்துக்கலாங்க. கீரை கடையலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இது பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். அடுத்ததாக கொத்தம கொத்தமல்லி கருவேப்பிலை க்ளீன் பண்ணி வச்சுக்கிறேன். கொத்தமல்லி பார்த்திங்கன்னா நம்ம கடையும் போது சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை மட்டும் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கணும்.
கட் பண்ணிட்டா?
இப்போ மூடி வச்சுக்கிறாங்க. தக்காளி வந்து நல்லா குழைவா வெந்ததுக்கு அப்புறமா கீரையும் வெந்துடும். இந்த கீரையை எடுத்து இதிலே சேர்த்துக்கலாம். இப்போ கீரை வந்து வேகட்டுங்க நல்லா. இப்போ பார்த்தீங்கன்னா வாட்டர் கேன்ல தண்ணி பிடிச்சி எடுத்துக்கலாங்க. கீரையும் தண்ணி பிடிச்சி வச்சிடலாம். சாதம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து வடித்து வச்சுட்டாங்க. டைம் ஆயிடுச்சு. அதனால டக்கு டக்குன்னு வேலையெல்லாம் முடிச்சுட்டு கீழே போய் பசங்களெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு கரெக்டாக சரியாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு வாட்டர் கேனில் நான் தண்ணி பிடிக்கணும், பிடிச்சிடுறேன். பார்த்தீங்கன்னா கீரை வந்து வெந்துருச்சியா, ஆஃப் பண்ணிடுறேன். இங்கே பாருங்கள், கீரை வந்து இந்த அளவுக்கு வந்து வெந்தால் போதுங்க. இப்போ வாங்க, தக்காளி வந்து ஆல்ரெடி வந்து வதங்கிட்டே இருக்குல்ல. இப்போ பாருங்கள், தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கியாச்சு. இப்போ ப இது வந்து கீரையை வந்து தண்ணி இல்லாமல் இது போல் வடிச்சிடுங்க. வடிச்சிட்டு இந்த கீரையிலே சேர்த்துடலாம். கீரையிலே சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த தக்காளியிலே சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த தண்ணி சேர்க்காதீங்க. இப்போ பாருங்கள், தக்காளியும் கீரையும் சேர்த்தாச்சு. இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி நல்லா தொக்கு மாதிரி நல்லா வதங்கட்டுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மூடி வச்சிட்றேன். மூடி வச்சுட்டு நல்லா வந்து வதங்கட்டும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து வதங்கணும். முதல்ல பார்த்ததுக்கும் இப்போ பார்த்ததுக்கும் எந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட் இருக்குதுன்ட்டு சொல்லிட்டு பாருங்கள். இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா நல்லா அது வந்து தொக்கு மாதிரி வரணுங்க. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற கொத்தமல்லி சேர்த்துக்கலாங்க. கொத்தமல்லி சேர்த்துட்டு கேஸ் பார்த்தீங்கன்னா ஆஃப் பண்ணிடுறேன். கீரை வந்து சிறுகீரை வந்து கடையல் வந்து ஆல்மோஸ்ட் வந்து ரெடிங்க. இப்போ வாங்க, இதை வந்து நல்லா வந்து நைஸாக வந்து கடைஞ்சி எடுத்துடலாம். சூப்பராக கடைஞ்சி சுட சுட சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க கடையலாம். ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நம்ம வதக்கி வச்சுருக்கோம்ல சிறுகீரை, அதை பார்த்திங்கன்னா இந்த மண் சட்டியில் போட்டு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். கடைஞ்சி எடுக்கும்போது தான் பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ ஒரே நம்ம வதக்கிறத பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரே முட்டை போட்டு நம்ம கடையும் போது பார்த்திங்கன்னா கீரை வந்து அந்த அளவுக்கு வந்து கடைய முடியாது. அதனால பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா நைஸாக வந்து கடைஞ்சி எடுத்துக்கலாம். இது போல் மண் சட்டியில் போட்டு நம்ம கடைஞ்சி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா டேஸ்ட்டே வந்து வேறு லெவலில் இருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு கடைஞ்சி எடுத்துக்கலாம். இந்த கடையில் பார்த்தீங்கன்னா களி கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் சமைச்சு பாருங்கள்.
சூப்பரான கீரை கடையல் பார்த்தீங்கன்னா ரெடிங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சாதத்தோடு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க சாப்பிட்டு பார்த்துடலாம். இது சுடு சுடு சாதத்தோட கீரை கடையல் பார்த்தீங்கன்னா ரொம்ப போட தேவையில்லை, கொஞ்சமாக இந்த அளவுக்கு போட்டால் போதுங்க. போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா சூடாக இருக்குது. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குதுங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் சமைச்சு சாப்பிடுங்க. இப்போ வாங்க லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா சூப்பராக லஞ்ச் பாக்ஸும் பேக் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி இதெல்லாம் தாங்க நான் சமைச்சது. நீங்கள் என்னென்ன சமையல் சமைச்சிங்க அப்படின்றத மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தா மறக்காமல் சமையல் செய் சேனலில் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செஞ்சுருங்க. கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஒரு சமையல் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் பாய்.